நம்ம பெரிய பெரிய கடைகளில் போய் நம்ம தக்காளி சாதம் சாப்பிட்ருப்போம். அதை விட டேஸ்ட்டாக நம்ம பக்கத்தில் கூடிய தள்ளுவண்டியிலையும் நம்ம சின்ன சின்ன கடைகளையும் கிடைக்கும். அந்த மாதிரி டேஸ்ட்டில் நம்ம தக்காளி சாதம் செய்ய போவோம். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் மோகன்ராஜ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சவுதி அரேபியாவில் இப்போது தக்காளி விலை ரொம்ப மலிவாக இருக்குது, ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஒரு பெட்டி இதில் வந்து ஒரு 15 கிலோ இருக்கும். அந்த 15 கிலோ வந்து பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ பாருங்க காட்டுறேன். இந்த 15 கிலோ இது இந்த தக்காளி ஃபுல்லாகவே வந்து 10 ரியால் தான். நம்ம நாட்டு காசுக்கு 230 ரூபா தான். இதே மற்ற நாட்களில் பார்த்திங்கன்னா 45 ரியால் 50 ரியாலுக்கு மேலே விற்கும். இப்போ வந்து தக்காளி சீசன் ரொம்ப சீப்பாக இருக்கும். நம்ம சும்மா விட்டுருவோமா? அதனால தான் இங்கே தக்காளி சாதம் பண்ண போகிறோம். வாங்க நம்ம தக்காளி சாதம் எப்படி பண்ணலான்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ தக்காளி சாதம் செய்ய தேவைக்கு தேவையான பொருள் ரெடி பண்ணி வச்சலாம். நான் வந்து இப்போ இருக்கக்கூடிய ரேஷன் அரிசியில் தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலை, பட்டை, 4 ஏலக்காய், 4 கிராம்பு, கொஞ்சம் ஒரு ஸ்பூனு சோம்பு, அடுத்த பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு ஊற்றி வச்சுருக்கேன். வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட். என்கிட்ட மல்லித்தழை இல்லை, நான் அதனால் சேர்க்கலை. நீங்கள் மல்லித்தழை சேர்த்துக்குங்க. இப்போ சட்டியில் கடாயை வச்சுக்கிட்டு எண்ணெய் வச்சுக்கிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் காய்ஞ்ச உடனே நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நம்ம எடுத்து வச்சக்கூடிய சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், புளிஞ்சி எல்லாத்தையும் சேர்த்துடுறோம். இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோடனே நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா கிண்டி விடுவோம். நல்லா பொன்னிறமாக வணங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வணங்குறதுக்காக நான் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்துட்டோம்னா நம்ம வந்து வெங்காயம் என்ன பண்ணுவோம், சீக்கிரமாக நல்லா வணங்கும். இப்போ நல்லா பார்த்திங்கன்னா வெங்காயம் வணங்கிடுச்சு. அதாவது இந்த ஸ்டேஜில் நம்ம பொன்னிறமாக என்ன பண்ணணும், வணக்கி வச்சுக்கணும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை என்ன பண்ணலாம், நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வைக்கும்போது கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போனோம்னா அடி பிடிக்கும். அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விட்டுருக்குங்க. நல்லா அந்த வாசம் போக நல்லா கிண்டுங்க. கிண்டதுக்கு அப்புறமா நம்ம அடுத்த நெக்ஸ்ட்டு தக்காளி நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம ஆஞ்சி வச்சுக்க தக்காளி என்ன பண்ணலாம், நம்ம சேர்த்துடலாம். நிறைய பேர் நம்ம வீடியோவை வந்து லைக் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு என்னென்ன மிஸ்டேக் இருக்குது, எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம புதினா தழை, மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து லைட்டாக கிண்டி விட்டுக்குங்க.
நல்லா கிண்டியாச்சு. கிண்டது அப்புறமா நம்ம எடுத்து வச்சக்கூடிய கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பூண்டு இதையும் எடுத்து வச்சுக்கோம் இல்லையா, இதையும் நம்ம என்ன பண்ணுறோம், இதில் கொட்டி சேர்க்க போகிறோம். இதையும் அதில் கொட்டி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு நாள் கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டு மசாலா சேர்க்கணும். மசாலா வந்து என்னென்னா கரம் மசாலா 1.5 ஸ்பூனு, தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூனு, சிக்கன் மசாலா, மஞ்சத்தூள். இந்த மிளகாத்தூள் மட்டும் தான் நான் சேர்க்கறது இருக்கேன். இதை மட்டும் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா கிண்டி விட்ருங்க. மசாலாவோட பச்சை வடை எல்லாம் போட்டோம், நல்லா கிண்டி விட்டுருவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்க தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து ரேஷன் அரிசி கொஞ்சம் வேகத்துக்கு லேட்டாகும், அதனால் நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வீட்டில் உள்ள பொண்ணு அரிசி போட்டிங்கன்னா ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி போதுமானது. சரிங்களா? இப்போ நல்லா போட்டு மூடி வச்சிடலாம். கொதிக்கிட்டோம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நல்லா கொதி வந்துச்சு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி என்ன பண்ணியிருக்கேன், நல்லா ஊற வச்சு வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த அரிசி என்ன பண்ணலாம், அதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டு கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துங்க எப்படி இருக்குன்னு. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. ஏன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம் பத்தலைன்னா போட்டுக்கிட்டால் தான், அதை இப்போ போட முடியாது. அதனால் உப்பு காரம் கரெக்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மூடி வச்சுட்ருங்க. ரொம்ப சிம்மில் வைக்கணும், ரொம்ப அனல் அதிகமாக வைக்கணும், ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த அரிசி வந்து நல்லா கொதிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. ஆஃப் வேக்காடு வந்துடுச்சு. அரிசி வந்து என்ன பண்ணிச்சுன்னா அது வேக்காடு வந்துடுச்சு. வாங்க தண்ணியெல்லாம் இழுத்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து என்ன பண்ணலாம், தம்மு போட்டுக்கலாம். இப்போ தம்மு வந்து நான் என்னுடைய மெத்தடில் போடுவேன். உங்களுக்கு எப்படி தம் போடணும் அந்த மெத்தடில் போட்டுக்கோங்க. இப்போ நான் கீழே தகத்தை வச்சு மேலே வந்து வெயிட்டுக்காக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதே நம்ம வேகடுப்பில் சமைக்கிறதா இருந்தால் மேலே வந்து என்ன பண்ணலாம், வச்சு கங்கு எடுத்து போடலாம். இப்போ பாருங்க, நல்லா வெந்துடுச்சு சாப்பாடு. இந்த சாப்பாடு ரொம்ப சிம்பிளான முறை தான், ரொம்ப கஷ்டம் கிடையாது. ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு என்ன பண்ணலாம், ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. என்ன நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ லைட்டாக நம்ம பண்ணலாம், நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதில் நெய் சேர்த்துட்டா கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் வாசமாக இருக்கும். வாங்க, சூப்பரான டேஸ்ட்டான தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அதே போல் வீட்லேயும் சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம் சாப்பாடு. இதுக்கு சைடிஷ் வந்து ஆம்லேட் வச்சுக்கலாம், ஆனியன் ரைத்தா வச்சுக்கலாம். வச்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டுங்க எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.